அதிகம் சம்பளம் வாங்குற பத்து நடிகைகளை பத்தி பார்க்கலாங்களா? வாங்க. ஆமாங்க, நம்ம கதாநாயகிகள் கதாநாயகர்களுக்கு ஈக்குவலா தங்களுடைய சம்பளத்தை உயர்த்திருக்காங்க. ஆமாங்க, இதுல ஒரு பிரிவினர் தயாரிப்பாளர்கள் தங்களுடைய சம்பளத்தை குறைச்சிக்கோங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா ஒரு சில தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு அதிக சம்பளத்தை கொடுத்து இவங்களை புக் பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட நடிகைகள் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. அதுல நம்மளோட முதல் இடத்தை பிடிச்சிருக்கவங்க நம்ம நடிகை நயன்தாரா. அவங்க அவங்க ஒரு படத்துக்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய் வாங்குறாங்களாமாங்க. இதனால இவங்களோட கதாபாத்திரம் கதாநாயகர்களுக்கு ஈக்குவலா இருக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்மளுடைய த்ரிஷா அவங்க. இவங்க நாலு கோடி ரூபாய் வாங்கிட்டு இருந்த நிலையில இப்போது பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் இவங்களும் அஞ்சு கோடின்னு தன்னுடைய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. அடுத்தா நம்ம தமன்னா அவங்க. இவங்க நாலு கோடியிலிருந்தும் இவங்களும் அஞ்சு கோடிக்கா இவங்களுடைய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. இவங்க ஜெயிலர் படத்துல நடனமாடிய ஒரு பாட்டுக்காக இவங்க வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? மூன்று கோடி ரூபாய்ங்களாமாங்க. அப்போ இவங்க ஒரு படத்துக்கு நாலு கோடியில இருந்து அஞ்சு கோடி உயர்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. அடுத்து நம்மளுடைய சமந்தா. சமந்தா அவங்களும் நாலு கோடி வாங்கிட்டு இருந்த நிலையில இப்போது அவங்களும் ஆறு கோடியா உயர்த்திட்டாங்க. பூஜா ஹெக்டே தன்னுடைய சம்பளத்தையும் ஏத்திட்டாங்கங்க. அவங்களும் நாலு கோடியில இருந்து அஞ்சு கோடின்னு மாத்திட்டாங்க. நம்ம சாய் பல்லவி அவங்க அமரன் படத்தோட மிக பெரிய வெற்றிக்கு அப்புறம் தன்னுடைய சம்பளத்தை மூன்று கோடியா உயர்த்திட்டாங்கன்னு நம்ம திரையுலகம் சொல்றாங்க. அடுத்த வரிசையில இருக்கிறது நம்ம கீர்த்தி சுரேஷ் அவங்க. அவங்க மூன்று கோடி ரூபாய் வாங்கிட்டு இருந்த நிலையில தற்போது அவங்க நடிச்சிட்டு இருக்க படம் எல்லாமே ஹிட் ஆனதுல அவங்களும் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் தாண்டி நம்ம ராஷ்மிகா மந்தனா தன்னுடைய நான்கு கோடின்ற சம்பளத்தை மிகவும் ரொம்ப உயர்த்தி பத்து கோடின்னு சொல்லிட்டாங்க. எதனாலன்னு கேக்குறீங்களா? இவங்க நடிச்ச புஷ்பா படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததுனால இவங்களுடைய சம்பளமும் டபுள் ஆக்கிட்டாங்கங்க. அடுத்தது நம்ம ரகுல் பிரீத் சிங். இவங்க மூன்று கோடி ரூபாய் வாங்கிட்டு இருந்த நிலையில தற்போது நான்கு கோடி ரூபாய் கேக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கதாநாயகிகளுமே அவங்களுடைய கதாபாத்திரத்துல அவங்களுடைய கதாபாத்திரம் படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தங்களுடைய சம்பளத்தை உயர்த்திட்டதாகவும் இதனால ஒரு சில தயாரிப்பாளர்கள் தங்களுக்கு அது ஒரு பெரிய வருத்தம்னு சொல்லியிருக்காங்க.